அழகுக்காக ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம அழகா இருக்கணுன்றதுக்காக எதையுமே நம்ம எக்ஸ்ட்ரா அப்படி செய்ய வேண்டியதில்லை. இப்போ இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க பாருங்களேன், டிரான்ஸ்ஜெண்டர் அந்த சிஸ்டர் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிறோம், அவங்கள நம்ம நேசிக்கிறோம், அவங்களுக்காக நம்ம நம்ம வந்து நம்ம அது அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஆனால் வந்து நீங்கள் அவங்க எல்லாரையும் நீங்கள் பார்க்கும்போது அவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தங்களை அலங்கரிச்சிருப்பாங்க. அவங்கள அலஞ்சு இப்போ உங்களை பார்த்து கேட்குறேன், அவங்க அலங்கரிச்சுக்கிறத பார்த்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னு தோணி இருக்கா உங்களுக்கு? நிறைய நேரத்தில் அவங்க நமக்கு என்னவா தெரியுறாங்கன்னா, அவங்க எல்லாரும் மாதிரி மனிதர்களாக இருந்தாலும் தனியாக சில டைம் தெரிவாங்க. காரணம் என்னன்னா, அவர்கள்ட்ட அவங்கள்ட்ட இருக்கிற அந்த தாழ்வு, நான் எல்லார மாதிரியும் இல்லை, நான் அழகா இல்லை, நான் ஒரு பெண்ணு மாதிரி இல்லையோ, நான் ஒரு பையன் மாதிரியே இல்லையோ அப்படின்ற சில உணர்வுகள் அவங்கள என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நான் அப்படி இல்லை, இதுக்காக இந்த மாதிரி மாறணுன்றக்கா. ஆனா பொதுவாக அவர்கள் எதுவுமே இது பண்ணலைன்னா கூட எப்படி இருப்பாங்கன்னா கண்டிப்பாக நல்லா தாங்க இருப்பாங்க, நல்லா தாங்க இருப்பாங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களை என்னை எப்படி தான் வச்சிருக்கிறாருன்னா, எனக்கு தேவையான அழகை எனக்கு ஆண்டவர் கேட்கல. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நான் அசிங்கம்னு என்ன அசிங்கம்னு நினைக்கிறவங்களுக்கு நான் அசிங்கம்தான், நான் அழகுன்னு நினைக்கிறவங்களுக்கு அதான் காக்கைக்கும் தன் குஞ்சு. கேட்கல. எந்த அம்மாவாவது எந்த அப்பாவாவது கறிக்கட்டை மாதிரி இருக்கிற அந்த பிள்ளையை எடுத்து கொஞ்சும் போது என்னதான் கொஞ்சிருக்காங்க பாரு, துரை மாதிரி இருக்கான். யார மாதிரி இருக்கானாமோ கேட்கல. ஒரு அம்மா ஒரு பிள்ளையை எடுத்து கொஞ்சுது, எனக்கு கையில் அந்த பிள்ளை நல்ல கரு கருத்த குழந்தை எடுத்துட்டு துரை துரை. இதுக்கு முன்னாடி துரைய பார்த்துருக்கீங்களா? துரைன்ற பேரை யாருக்கு வச்சிருக்காங்க தெரியல. ஆனா அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தை என்ன அழுதம்? சத்தமா சொல்லுங்க, அழகு, தங்கம், செல்லம் அப்படின்னு கொஞ்சுறாங்க பாருங்க. அப்போ எல்லாருடைய கண்ணுக்கும் நம்ம நிறைய நேரத்தில் அழகா இருக்க மாட்டோம். ஆனா உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனுடைய கண்ணுக்கு அழகா இல்லைனாலும் எங்க அப்பாவுடைய கண்ணுக்கும் என் கண்ணுக்கும் நான் அழகா இருந்தால் போதுமானது. எனக்கு தேவையானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார், எனக்கு தந்திருக்கிறார், எனக்கு தந்திருக்கிறார். நோ நெகட்டிவ், தாழ்வு மனப்பான்மையில் நீங்க போக வேண்டாம்.